தாய்மார்களே, பெரியோர்களே.
சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார் சொந்த பூதியை கொண்டே. சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார் சொந்த பூதியை கொண்டே. சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார் சொந்த பூதியை கொண்டே. சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர் பெரியார். முந்தைய காலத்தின் முறைகளையே, முந்தைய காலத்தின் முறைகளையே முழுவதும் புரிந்து கொள்வதற்கே, முந்தைய காலத்தின் முறைகளையே முழுவதும் புரிந்து கொள்வதற்கே சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி, சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி, சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி சீருடன் பகுத்து ஆராய்ந்து சிந்திக்க சொன்னவர் பெரியார். சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி சீருடன் பகுத்து ஆராய்ந்து சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார் சொந்த பூதியை கொண்டே. சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர் பெரியார். சாதி பிரிவினைகள் ஏன், சாதி பிரிவினைகள் ஏன், சாத்திர விதிமுறைகள் ஏன், சாதி பிரிவினைகள் ஏன், சாத்திர விதிமுறைகள் ஏன், ஆதிக்க நடைமுறை ஏன், அநீதி தீண்டாமை ஏன், ஆதிக்க நடைமுறை ஏன், அநீதி தீண்டாமை ஏன், பாதிக்கப்படுவோர் யார், பலனடைந்து வாழ்வோர் யார், பாதிக்கப்படுவோர் யார், பலனடைந்து வாழ்வோர் யார், ஏதும் மற்றோர் யார், ஏமாற்றி பிழைப்பவர் யார், ஏதும் மற்றோர் யார், ஏமாற்றி பிழைப்பவர் யார், மோதி உடைத்து முழுவாய் இங்கே, மோதி உடைத்து முழுதாய் இங்கே மாற்றம் காண முருகாய் எதையும் மோதி உடைத்து முழுதாய் இங்கே மாற்றம் காண முருகாய் எதையும் சிந்திக்க சொன்னவர் பெரியார் தந்தை பெரியார் சொந்த புத்தியை கொண்டே சிந்திக்க சொன்னவர் பெரியார் தந்தை பெரியார் சொந்த புத்தியை கொண்டே சிந்திக்க சொன்னவர் பெரியார் சொந்த புத்தியை கொண்டே சிந்திக்க சொன்னவர் பெரியார் சொந்த புத்தியை கொண்டே சிந்திக்க சொன்னவர் பெரியார்.